அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தோம்னாக்கா, இந்திய அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள்ன்ற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸ்கூல் புக்கில் நீங்கள் எங்கே வேணாலும் படிங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே இங்கே என்ன ஆகிடும், உங்களுக்கு கவர் ஆகிடும். அண்ட் டிஎன்பிஎஸ்சியோட old question paper and important point extra சோர்ஸ்லேருந்து என்னெல்லாம் இந்த டாப்பிக்லேருந்து நம்ம கவர் பண்ண முடியுமோ ஓவரால் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு சின்ன அப்டேட் என்னன்னாக்கா, நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். இந்த ஃபர்ஸ்ட் வீக்கான டெஸ்ட் ஷெட்யூல் மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், தள்ளி வைக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்ன காரணத்துக்காகன்ட்டு. அந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் லைவ் டெஸ்ட்டாக உங்களை கேட்குற போல் உங்களை நாளைக்கு நான் நேரடியாக லைவாக உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? ஜிகே லைவ் டெஸ்ட்டில் நாம மீட் பண்ணலாம். மற்றபடி நெக்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தோம்னா நாங்கள் நீங்கள் ஷெட்யூல் படி எல்லாமே தாராளமாக எந்த வித தயக்கமும் இல்லாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு என்ன டாபிக் கொஞ்சம் பெண்டிங் ஆச்சோ அது எல்லாமே பார்த்தோம்னாக்கா நெக்ஸ்ட் வீக்கில் சூப்பராக உங்களுக்கு ப்ராப்பராக வந்துடும். ஏன் நம்ம ஸ்லோ ஆச்சு அப்படின்ற காரணம் என்னன்னாக்கா, சில விஷயங்கள் ஸ்கூல் புக்கில் லெசன் எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணலாம், டிஸ்பிளேல ஷோ பண்ணி கிளாஸ் ஃபுல்லாக எடுக்கணுன்றதுக்காக தான் கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுச்சு. மற்றபடி எந்த வித தடங்களும் இல்லை. ஓகேங்களா? ஓகே, இப்போது இது எல்லாமே உங்களுக்கு சிலபஸ் டாபிக் தான். இந்தியன் பாலிட்டியில் அடிப்படை உரிமைகள்னு இருக்கும். அண்டு ஃபர்ஸ்ட் வீக்கோட ஷெடியூலில் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்லேயும் இந்த டாபிக் கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? நம்ம இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாம் பாருங்கள். அடிப்படை உரிமைகள் அப்படின்னு ஒரு இன்ட்ரோடக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, அடிப்படை உரிமைகள் எடுத்து இந்திய அரசியல் அமைப்பில் பகுதி மூணுல குறிப்பிடப்பட்டிருக்குங்க. சரிங்களா? அரசியலமைப்பில் இந்த அடிப்படை உரிமைகள் பற்றி குறிப்பிடக்கூடிய விதிகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, விதி பனிரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரையிலான விதிகள் பார்த்தோம்னாக்கா அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகளை பற்றி குறிப்பிடுறாங்க. சரி, வேற என்ன சிறப்பம்சம்னு பார்த்தோம்னாக்கா, இந்திய அரசியலமைப்பிலேயே என்ன சொல்றாங்க, இந்த பகுதி தான் மகாசாசனம் அல்லது மேக்னகர்ட்டா அப்படின்னு அழைக்கிறாங்க. அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. சரி, இந்த அடிப்படை உரிமைகள்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இது வேர்ல்டுல முதல் முதல்ல எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்து கிபி. சரிங்களா? கிபி ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்துல இங்கிலாந்தோட மன்னராக இருக்கக்கூடிய மன்னர் முதலாம் ஜான் அவர் தான் பார்த்தோம்னாக்கா அந்த நாட்டோட குடிமக்களுக்கு ஒரு அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பட்டயத்தை வெளியிடுறாரு. அந்த பட்டயம் தான் பார்த்தோம்னா முதல் முதல்ல மகாசாசனம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதை ப இந்த மகாசாசனத்தை பின்பற்றி தான் உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகள்லையும் உள்ள அரசியலமைப்பிலும் பார்த்தோம்னா அடிப்படை உரிமைகள் ஒவ்வொரு நாட்டு குடிமக்களுக்கும் என்ன பண்ணணும், ரைட்ஸ் இருக்கணுன்றதுக்காக இந்த அடிப்படை உரிமைகள்ன்ற பகுதி இணைக்கப்பட்டது. சரி, நம்மளோட இந்திய அரசியல் அமைப்பில் இந்த அடிப்படை உரிமைகள் நம்ம எங்கேருந்து பெற்றிருப்போம் பார்த்தோம்னாக்கா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அதாவது யுஎஸ்ஏவோட அரசியல் அமைப்புல இருந்து தான் பின்பற்றி தான் நாமளும் என்ன பண்றோம், அடிப்படை உரிமைகள்ன்ற பகுதியை நம்மளோட அரசியல் அமைப்புல சேர்த்திருக்கோம். ஓகேங்களா? இதான் வந்து அரசியல் அமைப்புல அடிப்படை உரிமைகள் தொடர்பான ஒரு இன்ட்ரோடக்ஷன். அடிப்படை உரிமைகள்ன்றது பகுதி மூணுல குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்புடைய விதிகள்னு பார்த்தோம்னாக்கா விதி பனிரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம் அல்லது மாக்னகர்ட்டா என அழைக்கப்படுவது எதுனாக்கா பகுதி மூன்று தான். சரி, இதுக்குள்ள நம்ம போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
அரசியலமைப்புல தொடக்கத்துல பார்த்தோம்னாக்கா ஏழு வகையான அடிப்படை உரிமைகள் இருந்ததுங்க. சரிங்களா? ஏழுன்றதை விட ஏழு வகையான அடிப்படை உரிமைகள் இருந்தது தான் சரியா இருக்கும். நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா சொத்துரிமையை வந்து அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கிட்டு இருப்பாங்க. சொத்துரிமையை அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கி விதி முந்நூறு ஏல ஒரு சாதாரண சட்ட உரிமையா என்ன பண்ணியிருப்பாங்க, அதை சேர்த்திருப்பாங்க. அப்போ இப்போ அட் பிரசன்ட் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஆறு வகையான அடிப்படை உரிமைகள் நம்மளோட அரசியல் அமைப்புல நமக்காக குடிமக்களுக்காக குறிப்பிடப்பட்டிருக்கும். சரி, அந்த ஆறு வகைகள் முதல்ல என்ன, அந்த ஒவ்வொரு வகையும் என்னென்ன விதிகளை உள்ளடக்கி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆறு வகையான விதிகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஃபர்ஸ்ட் ஒன் சமத்துவ உரிமை, விதி பதினான்கு முதல் பதினெட்டு வரை இருக்கும். சரி, அடிப்படை உரிமைகள்ல பன்னெண்டு முதல் முப்பத்தைந்தா ஆர்டிகல் பன்னெண்டு என்ன சொல்லுன்னு பார்த்தோம்னாக்கா பொதுவாக ஒரு அரசு என்பதற்கான ஒரு பொதுவான விளக்கங்களை விதி பன்னெண்டுல குறிப்பிட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் விதி பதிமூணு என்ன சொல்லுன்னு பார்த்தோம்னாக்கா இந்த அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக அல்லது முரண்படக்கூடிய சட்டங்கள் என்ன ஆகாது, செல்லாது அப்படின்னு விதி பதிமூணுல ஆர்டிகல்லையே மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த அடிப்படை உரிமைகள் நமக்கான உரிமைகளுக்கு எதிராக நாடாளுமன்றம் ஒரு சட்டம் கொண்டு வரும்போது முரண்படும் போது அந்த சட்டமானது அடிப்படை உரிமைகளோடு முரண்பட்டா என்ன ஆகும், அந்த சட்டம் செல்லாது அப்படின்னு குறிப்பிடக்கூடிய விதி என்னன்னாக்கா விதி பதிமூன்று. ஓகே, மற்ற எல்லாமே இந்த ஆறு வகையான அடிப்படை உரிமைகள்லேயே உள்ளடக்கி வந்துடும். ஓகே, இந்த ஆறு வகையான அடிப்படை உரிமைகள் ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னாக்கா சமத்துவ உரிமை, விதி பதினான்கு முதல் பதினெட்டு வரை குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? விதி பதினான்கு என்னன்னு பார்த்தோம்னாக்கா அப்படியே ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துனே வந்துடலாம். சட்டத்தின் முன் அனைவருக்கும் சம உரிமை மற்றும் சம பாதுகாப்பு அப்படின்ற விஷயம் குறிப்பிட்டிருப்பாங்க. இது டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி நிறைய முறை கேட்டிருப்பாங்க. இந்த விதி பார்த்தோம்னாக்கா ஏபி டைசியின் ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தை பின்பற்றி தான் இந்த விதியை இங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த அடிப்படை உரிமையில சமத்துவ உரிமைன்றதை குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? ஏவி டைசியின் ரூல் ஆஃப் லா அல்லது சட்டத்தின் ஆட்சி என்பதை பின்பற்றியே கொண்டு வந்திருப்பாங்க. இதான் விதி பதினாலுல குறிப்பிடப்பட்டிருக்கும். சரி, விதி பதினைந்து என்னன்னு பார்த்தோம்னாக்கா சாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் அடிப்படையில் எந்த ஒரு நபரும் என்ன பண்ணக்கூடாது, யார் ஒருவரையும் வேறுபடுத்தக்கூடாது. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோம்னாக்கா மொழின்ற வார்த்தை இந்த இடத்துல இடம்பெற்றிருக்காது. சரிங்களா? விதி பதினைந்து என்பது சாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் அடிப்படையில் யாரையும் நாம் வேறுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விதிக்குன்னு உள்ள சப் சப் கிளாஸ்ல போட்டு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இடஒதுக்கீடு விதிகள் எல்லாமே சட்ட திருத்தங்கள் எல்லாமே இங்கே தான் பண்ணியிருப்பாங்க. ஓகே, விதி பதினைந்து பார்த்தோமா. விதி பதினாறு என்னன்னு பார்த்தோம்னா பொது வேலையில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. இப்போ நம்ம அரசு பணிக்கு படிக்க போறோம்னு வச்சுங்களேன், என்ன பண்றாங்க அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அனைவருக்குமே சம வாய்ப்பு தான். யார் வேணாலுமே விண்ணப்பிக்க முடியும், யார் வேணாலுமே தேர்வு எழுதி வெற்றி பெற முடியும். அதனால தான் பொது வேலையில் சம வாய்ப்பு பற்றி குறிப்பிடும் விதி பதினாறு. ஓகே, விதி பதினேழு என்னன்னு பார்த்தோம்னாக்கா தீண்டாமை ஒழிக்கப்பட்டது அப்படின்னு தான் அரசியலமைப்பே குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? விதி பதினேழுல வந்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. விதி பதினெட்டு என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா கல்வி மற்றும் இராணுவம் அல்லாத பிற பட்டங்களுக்கு எல்லாமே தடை தான். அதாவது இப்போ பத்மஸ்ரீ, பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன்லாம் தராங்க பார்த்தீங்களா. சில பேர் பார்த்தோம்னாக்கா அந்த பேருக்கு முன்னால போட்டிருப்பாங்க பத்மஸ்ரீ திரு கமலா பேர் சொல்ல விரும்பல, பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் போட்டுப்பாங்க, அவங்களோட வாங்கினவங்களோட பேர் இருக்கும். ஆனால் என்ன ஆர்டிக்கிளே அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அவை எல்லாமே பார்த்தோன்னா ஒரு விருதுகள் தான், அவை என்ன பட்டங்கள் கிடையாது. இராணுவத்தில் வழங்கக்கூடிய பட்டங்கள் மேஜர் ஜெனரல் அப்படின்னு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுவும் கல்வித்துறையில் வழங்கக்கூடிய அந்த முனைவர் பட்டங்கள், இதெல்லாம் மட்டும்தான் பட்டங்கள். அதை மட்டும்தான் என்ன பண்ணணும்னா நாம பேருக்கு முன்னாடி நாம போட்டுக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் மட்டும் இந்த முதல் வகையில் சமத்துவ உரிமையில பார்த்தோம்னாக்கா விதி பதினாலு முதல் பதினெட்டு வரை இந்த டேட்டாஸ் மட்டும்தான் உள்ள இன்க்ளூட் ஆயிருப்பாங்க. இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. ஓகே, இரண்டாவது வகை என்னன்னு பார்த்தோம்னாக்கா சுதந்திர உரிமை. இந்திய அரசியலமைப்பில் சுதந்திர உரிமை பற்றி குறிப்பிடும் விதிகள் பார்த்தோம்னாக்கா விதி பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை. சரிங்களா? விதி பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை. விதி பத்தொன்பதை எடுத்துக்கணும்னு பார்த்தோம்னாக்கா சப் கிளாஸ் போட்டு ஐ பக்கத்தில் ஏன்னு போட்டிருப்பாங்க. விதி பத்தொன்பது இப்படி இருக்குங்க, பத்தொன்பது ஐ சப் கிளாஸ் ஏ என்னது இருக்கும்? இந்திய நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் சு வசித்திர உரிமை. அது போல் ஒவ்வொன்றும் சப்ஹெட்டிங் போட்டு சின்ன சின்ன சப்ஹெட்டிங்காக உள்ளே வந்துன்னே இருக்கும். இந்த சுதந்திர உரிமை பற்றி குறிப்பிடும் விதினாக்கா விதி பத்தொன்பது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் விதி இருபது என்னன்னு பார்த்தோம்னாக்கா குற்றத்திற்கான தீர்ப்பிலிருந்து பாதுகாப்பு. இப்போ ஒரு நபர் குற்றம் செய்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு தண்டனை தரும்போது அட் பிரசன்ட் என்ன சட்டம் அமலில் இருக்கிறோ அந்த சட்டத்தின்படி தான் என்ன பண்ணால் அவரை தண்டிக்கணும். கடுமையான தண்டனையை அவருக்கு தீர்ப்பாக வழங்கக்கூடாது. அந் அந்த குற்றம் சாட்ட நபரை என்ன பண்றாங்க, அந்த தீர்ப்பிலிருந்து பாதுகாக்க வழிவகை செய்யக்கூடிய விதி என்னன்னு பார்த்தோம்னாக்கா விதி இருபது, குற்றத்திற்கான தீர்ப்பிலிருந்து பாதுகாப்பு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா விதி இருபத்தி ஒன்று வந்து சுதந்திர உரிமையில தான் இருக்கும். விதி இருபத்தொன்னு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். என்னன்னாக்கா தனி மனித சுதந்திரம் தொடர்பான விதி எங்கனுக்கா விதி இருபத்தி ஒன்னில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஒரு நபர் இந்தியாவில் தனி மனிதன் தனிநபர் சுதந்திரமாக வாழ வழிவகை செய்யக்கூடிய உரிமை எதுன்னு பார்த்தோம்னாக்கா தனி மனித சுதந்திர உரிமை தான் இந்திய அரசியல் அமைப்பில் விதி இருபத்தி ஒன்னில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இதுல என்ன இருக்குன்னு பார்த்தா விதி இருபத்தி ஒன்னு ஏ ஒரு சப் கிளாஸ் ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. என்னன்னாக்கா ஒரு சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்த இருபத்தி ஒன்னு ஏன்றதை சேர்த்திருப்பாங்க. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி இந்த இருபத்தி ஒன்னு ஏன்றதை சேர்த்திருப்பாங்க. இந்த இந்த இருபத்தி ஒன்னு ஏல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஆ ஆறு வயது முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு, சரிங்களா, எண்பத்தி ஆறாவது அப்படியே ஆறுன்னு ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுங்க. ஆறு வயது முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி அளிப்பது பெற்றோர் அல்லது பாதுகாவலருக்கு என்னது கடமையாகும், அடிப்படை கடமையாகும்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா அவங்க கட்டாயம் என்ன பண்ணி ஆகணும், கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு கட்டாயமாக கல்வி பெறக்கூடிய உரிமை உண்டு, விதி இருபத்தி ஒன்று கே. ஓகே, அடுத்த ஒன் இந்த சுதந்திர உரிமையில லாஸ்ட் ஒன் விதி இருபத்தி ரெண்டு என்ன சொல்லணும்னு பார்த்தோம்னாக்கா முறையற்ற கைது செய்தலில் இருந்து ஒரு நபரை பாதுகாத்தல், குற்றம் சாட்டப்பட்டவரை பாதுகாத்தல். ஒரு நபரை பார்த்தோம்னாக்கா என்ன பண்ணாக்கா கைது பண்றதுக்கு முன்னாடி அவருக்கான தகுந்த காரணத்தை நம்ம சொல்லணும். நம்ம எதுக்காக அவரை கைது பண்றோம் அப்படின்றத என்ன பண்ணணும், கைது செய்யக்கூடிய நபர் வந்து காவல்துறையோ இல்லை வேற எனி அதர் டிபார்ட்மெண்ட்டோ என்ன பண்ணணும்னாக்கா சட்டத்தின்படி இது இருபத்தி இரண்டின் படி என்னன்னாக்கா சொல்லணும், தகுந்த காரணங்களை சொல்லணும். ஆனா தேச துரோக குற்றம் சாட்டப்பட்டவர் ஒருவரை என்ன பண்ணணும், கைது பண்ணும்போது இந்த விளக்கம்லாம் அவருக்கு சொல்லக்கூடிய அவசியம் இல்லை என்ற ஒரு விதி விலக்கும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும். ஓகே, இதுதான் வந்து சுதந்திர உரிமையில விதி பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வரை உள்ள விதிகள்ல இந்த விஷயங்கள்லாம் இந்த டேட்டாஸ் தான் உள்ள கொடுத்துருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. விதி இருபத்தி மூணு மற்றும் விதி இருபத்தி நாலு ரெண்டு விதிகள் இருக்கும். விதி இருபத்தி மூணு என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஷார்ட்டா நம்ம அடிமை முறை ஒழிப்பு அல்லது கொத்தடிமை முறை ஒழிப்புன்னு நம்ம சொல்லுவோம். விதி இருபத்தி மூணு என்னன்னாக்கா நீண்ட நேரம் ஒருத்தர் வேலை செய்தல், சம்பளமே கொடுக்காம ஒரு ஒரு கேங் என்ன பண்ணியிருப்பாங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னாக்கா இத்தனை கொத்தடிமைகள் மீட்பு, அது எல்லாமே பார்த்தோம்னாக்கா மிக்க வழிவகை செய்யக்கூடிய அரசியலமைப்பு பிரிவு பிரிவு இருபத்தி மூன்று அடிமை முறை ஒழிப்பு அல்லது கொத்தடிமை முறை ஒழிப்புன்னு சொல்லக்கூடிய விதி இருபத்தி மூன்று. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா பிரிவு இருபத்தி நான்கு இந்திய அரசியலமைப்போட ஆர்டிகல் இருபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னாக்கா குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு. பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கடினமான பணிகளில் ஈடுபடுத்துவதை இந்த விதி வந்து தடை செய்துங்க. சரிங்களா? இதன்படி ஒரு ஒரு நபர் பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தையை பணியில் அமர்த்தும் போது என்ன பண்றாங்க, அவங்களும் தண்டனைக்குரிய நபராக மாறுறாங்க. ஓகே, இதுதான் வந்து சுரண்டலுக்கு எதிரான விதி. விதி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலுல இந்த விஷயங்கள் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகே, நான்காவது வகையான அடிப்படை உரிமை என்னன்னு பார்த்தோம்னாக்கா சமய உரிமை. இந்தியாவில் ஒவ்வொரு நபருக்குமே என்ன பண்றாங்க, அவங்கவுங்க மதத்தை பின்பற்றுவதற்கும் பரப்புவதற்குமான வழிவகை செய்ய எந்த உரிமை இருக்குன்னா சமய உரிமை தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகே, சமய உரிமை எந்தெந்த ஆர்டிகல் இருக்குன்னு பார்த்தோம்னா விதி இருபத்தி ஐந்து முதல் விதி இருபத்தி எட்டு வரை அரசியல் அமைப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும். விதி இருபத்தி ஐந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஒவ்வொருவரும் தாம் விரும்பும் மதத்தை பின்பற்றவும் பரப்புவதற்கும் அவருக்கு என்ன உண்டு, அனுமதி உண்டு அண்டு அதிகாரம் உண்டுன்னே நாம சொல்லலாம் விதி இருபத்தி ஐந்தின் படி. ஓகே, விதி இருபத்தி ஆறு என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு நபர் தன்னுடைய மத விவகாரங்களை நிர்வகிப்பதற்கான உரிமையும் உண்டு. விதி இருபத்தி ஆறுல சொல்லியிருப்பாங்க. விதி இருபத்தி ஏழு என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா எந்த ஒரு நபரும் வந்து மதம் தொடர்பான வரி வசூலிக்க கூடாது, நாங்கள் இந்த மதம் இந்த மதத்திற்காக நாங்கள் வரி வசூல் செய்கிறோம் அப்படின்ட்டு வரி வசூல் செய்யக்கூடாது என குறிப்பிடும் விதி இருபத்தி ஏழு. ஓகே, விதி இருபத்தி எட்டு என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா அரசாங்கம் அரசாங்கம் பார்த்தோம்னா நம்ம முகவுரை நடத்தும் போது சொல்லியிருப்போம், நம்ம இந்திய அரசாங்கம் பார்த்தோம்னா சமய சார்பற்ற அரசாங்கம்னு அரசியல் அமைப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கும். அரசு எந்த ஒரு மதத்தையும் ஊக்குவிக்காது, அனைத்து மதமும் இங்க சமமாக தான் அரசாங்கம் பார்க்கும். அப்போ பார்த்தோம்னாக்கா அரசு தன்னுடைய பள்ளிகளிலோ இல்லை கல்வி நிறுவனங்களோ நிறுவனங்களிலோ பார்த்தோம்னாக்கா மத போதனைகளை செய்யக்கூடாது, ஒரு மதத்தை பரப்புவதற்கான நடவடிக்கைகளை என்ன பண்ணக்கூடாது, அரசு மேற்கொள்ளக்கூடாது என விதி இருபத்தி எட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இதுதாங்க சமய உரிமை. ஓகே, ஐந்தாவது வகை உரிமை என்னன்னு பார்த்தோம்னாக்கா கல்வி மற்றும் கலாச்சார உரிமைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விதி இருபத்தி ஒன்பது மற்றும் விதி முப்பது ரெண்டு ஆர்டிகல் அதுக்குள்ள இருக்கு. விதி இருபத்தி ஒன்பது என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒருவருடைய மொழி, எழுத்து வடிவம் மற்றும் கலாச்சாரம், பாரம்பரியங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய உரிமை. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கங்களேன், ஜல்லிக்கட்டு தடைப்பட்ட போது நம்ம எதுக்காக போராடணும்னாக்கா விதி இருபத்தி ஒன்பது மென்ஷன் பண்ணாங்க. இந்த கேள்வியை டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் வெற்றி பெற்று மீண்டும் நாம் ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு காரணமாக உதவிய விதி எதுனாக்கா, எதன்படி நம்ம கேஸ் ஃபைல் பண்ணோம் சுப்ரீம் கோர்ட்லனாக்கா விதி இருபத்தி ஒன்பதின் படி தான். நம்மளுடைய கலாச்சாரத்தை பாதுகாத்து கொள்ள நம்ம என்ன பண்ண முடியும், சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தை நம்மளால அணுக முடியும். இதற்கான விதி தான் விதி இருபத்தி ஒன்பது. ஓகே, விதி முப்பது என்ன சொல்லியிருப்பான்னு பார்த்தோம்னாக்கா சமயம் அல்லது மொழி சிறுபான்மையினர் தங்களுக்கான கல்வி நிறுவனங்களை அமைத்துக் கொள்ள வழிவகை செய்யக்கூடிய உரிமை என்னன்னு பார்த்தோம்னாக்கா விதி இரு முப்பதுல குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. சமயம் மற்றும் கல்வி சார்ந்த சிறுபான்மை சமயம் மற்றும் மொழி சார்ந்த சிறுபான்மையினர்கள் தங்களுக்கான கல்வி நிறுவனங்களை அமைத்துக் கொள்ள உரிமை விதி முப்பதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஓகே, விதி முப்பத்தி ஒன்று நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. சொத்து உரிமை பார்த்தோம்னாக்கா ஏழு வகை அடிப்படை உரிமைகள் இருந்து பார்த்தீங்களா, அதில் சொத்து உரிமை வந்து பிரிவு முப்பத்தி ஒண்ணுல தான் இருந்தது. அது வந்து நாற்பத்தி நாலாவது சட்டத்தின்படி திருத்தி அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, அப்போ இப்போ ஆறு வகையான அடிப்படை உரிமைகள்ல ஐந்து பாத்திரமா ஏழு இருக்கு. இப்போ அட் பிரசன்ட் ஆறு இருக்கு, ஏழு இருந்தது. ஓகே, ஆறாவது உரிமை என்னன்னு பார்த்தோம்னாக்கா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. குறிப்பிடும் விதி பார்த்தோம்னா முப்பத்தி இரண்டுல குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த ஆர்டிகல் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னாக்கா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஒரு கோட் இங்க சொல்லியிருப்பாரு. என்னன்னாக்கா இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா அல்லது இதயம் என டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் எதை குறிப்பிடுவார்னு பார்த்தோம்னாக்கா ஆர்டிகல் முப்பத்தி இரண்டு தாங்க குறிப்பிடுவார். ஏன் அவர் அப்படி குறிப்பிட்டாருனாக்கா ஒரு தனிநபர், சாதாரண ஒரு தனிநபர் இந்திய குடிமகன் என்ன பண்ணனாக்கா ஒரு சாதாரண சட்ட மீறலுக்காகவே என்ன பண்ண முடியும், நேராக உச்ச நீதிமன்றத்துக்கே அவர் நேரடியாக போகக்கூடிய அதிகாரத்தை வழங்கக்கூடியது என்ன ஆர்டிகல் பார்த்தோம்னா விதி முப்பத்தி இரண்டு தான். விதி முப்பத்தி இரண்டின் படி என்ன இவ்வளவு அதிகாரம்னு பார்த்தோம்னாக்கா உச்ச நீதிமன்றம் வந்து ரிட் பேராணைகள்னு சொல்லுவாங்க, நீதி பேராணைகளை பிறப்பிக்கிறது. ஐந்து வகையான நீதி பேராணைகளை உச்ச நீதிமன்றம் பிறக்குது பிறப்பிக்கிறாங்க. ஓகே, உச்ச நீதிமன்றம் பார்த்தோம்னா விதி முப்பத்தி ரெண்டின் படி ஐந்து வகையான நீதி பேராணைகளை பிறப்பிக்கிறாங்க. உயர் நீதிமன்றம் மாநில அளவில் உயர் நீதிமன்றங்கள் பார்த்தோம்னாக்கா விதி இருநூத்தி இருபத்தி ஆறின் படி அவங்களும் ஐந்து வகையான நீதி பேராணைகளை பிறப்பிக்கிறாங்க. சரி, உச்ச நீதிமன்றமும் நீதி பேராணையை பிறப்பிக்கிறாங்க, உயர் நீதிமன்றமும் நீதி பேராணையை பிறப்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு அதிக அதிகாரம்னு பார்த்தோம்னாக்கா உயர் நீதிமன்றம் தாங்க. காரணம் என்னன்னாக்கா உச்ச நீதிமன்றம் பார்த்தோம்னாக்கா அரசியலமைப்பு மீறிய ஒரு செயலுக்காக மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்ம உச்ச நீதிமன்றத்துல போய் நம்ம வழக்கு தொடுக்க முடியும். ஆனா உயர் நீதிமன்றத்துல பார்த்தோம்னாக்கா சாதாரண ஒரு சட்ட மீறல், ஒரு தனிநபர் சாதாரண ஒரு சட்ட மீறல் நடந்தாலே என்ன பண்ண முடியும்னாக்கா அவரு உயர் நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுக்க முடியும் விதி இருநூத்தி இருபத்தி ஆறின் படி. இப்போ இதன்படி ஐந்து வகையான நீதி பேராணைகள் பிறப்பிக்குதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்க ஸ்கூல் புக்கில் அதை கொடுத்துருப்பாங்க, இங்கேயே நீங்கள் ரெஃபர் பண்ணிங்க. சரிங்களா? ஐந்து வகையான நீதி பேராணைகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஆட்கொணர்வு நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆட்கொணர்வு நீதி பேராணை. செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா கட்டளை உறுத்தும் நீதி பேராணை. தேர்ட் ஒன் தடை உறுத்தும் நீதி பேராணை. ஃபோர்த் ஒன் ஆவண கேட்பு நீதி பேராணை. ஃபிஃப்த் ஒன் தகுதி முறை வினவும் நீதி பேராணை, கோ வேரண்டோ. இது ஒவ்வொன்றும் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆட்கொணர்வு நீதி பேராணைனாக்கா ஒரு நபரை காணவில்லைனாக்கா அரசாங்கம் நீதிமன்றம் என்ன பிறப்பிக்கும், அவரை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிப்பு, காவல்துறைக்கோ அல்லது தொடர்புடைய துறைக்கோ உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய அதிகாரம் வந்து ஆட்கொணர்வு நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க. கட்டளை உறுத்தும் நீதி பேராணைனாக்கா ஒரு செயலை செய்யக்கூடிய சொல்லி பொது நிர்வாக அமைப்பு, அதாவது அரசாங்கத்துக்கு நீதிமன்றமே என்ன பண்ணணும்னாக்கா கட்டளை உரு கட்டளை உறுத்தக்கூடிய அதிகாரம் தான் இந்த கட்டளை உறுத்தும் நீதி பேராணை. ஓகே, தடை உறுத்தும் நீதி பேராணை பார்த்தோம்னா ப்ராஹிபிஷன் சொல்லுவாங்க. இப்போ ஒரு கீழ் நீதிமன்றங்கள் உயர் நீதிமன்றத்திற்கு இந்த உயர் நீதிமன்றம் தான் பிறப்பிக்குதுன்னு வச்சுங்களேன், மாவட்ட நீதிமன்றங்கள் இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வழக்குல வந்து ஒரு மரண தண்டனையோ அது போல ஏதோ ஒரு தண்டனை கொடுத்துட்றாங்கனாக்கா அதை என்ன பண்ணுவாங்க, தடை செய்யக்கூடிய அதிகாரம் உயர் நீதிமன்றத்தில் உள்ளது. இதுதான் தடை உறுத்தும் நீதி பேராணை. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒன் என்ன, ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஆவண கேட்பு நீதி பேராணை. இதுவும் அதே தாங்க, கீழ் நீதிமன்றங்களோட அதிகார வரம்பை மீறிய செயலை என்ன பண்ணணும்னாக்கா தகுந்த ஆவணங்களை கொடுக்க சொல்லி உயர்நீதிமன்றம் கேட்கும். இதுக்கான அந்த ரிட் ரிட் மனுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நீதி பேராணைகள், ஆவண கேட்பு நீதி பேராணை. தகுதி முறை வினவும் நீதி பேராணைனாக்கா ஒருத்தர் பார்த்தோம்னாக்கா சம்பந்தமே இல்லாமல் சில விஷயங்கள் வந்து சில பதவிகள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாங்க, சில பதவிகள் வந்து போட்டித் தேர்வு மூலமாக எக்ஸாமில் பாஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அந்த போஸ்டிங்க்கு வருவாங்க. சில பேர் வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் வருவாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு போஸ்டிங்கில் போகிறோம், பெரிய போஸ்டிங்கில் போகிறாங்கன்னு வச்சுங்களேன், உயர் நீதிமன்றமும் அந்த உச்ச நீதிமன்றமும் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு அந்த பதவிக்கு வருவதற்கான தகுதிகள் இருக்கான்ட்டு கேள்வி கேட்க முடியும். இதுதான் தகுதி முறை வினவும் நீதி பேராணை. ஓகே, நம்ம பார்த்தது என்னன்னாக்கா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமையில ரிட் பேராணைகள் படி விதி முப்பத்தி ரெண்டின் படி உச்ச நீதிமன்றம் ஐந்து வகையான நீதி பேராணைகளை பிறப்பிக்கிறது. உயர் உயர் நீதிமன்றம் பார்த்தோம்னாக்கா விதி இருநூத்தி இருபத்தி ஆறின் படி ஐந்து வகையான நீதி பேராணைகளை பிறப்பிக்கிறது. ஓகே, இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாகவே பார்த்துட்டோம். ஆறு வகையான அடிப்படை உரிமைகள்: சமத்துவ உரிமை விதி பதினான்கு முதல் பதினெட்டு வரை, சுதந்திர உரிமை விதி பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை விதி இருபத்தி மூணு மற்றும் விதி இருபத்தி நான்கு, சமய உரிமை விதி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வரை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை விதி இருபத்தி ஒன்பது மற்றும் விதி முப்பது, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி ரெண்டு, அரசியலமைப்பின் ஆன்மா என டாக்டர் பி ஆர் அம்பேத்கரால் குறிப்பிட்ட விதி முப்பத்தி ரெண்டு. இந்திய அரசியலமைப்பினே மகா சாசனம் அல்லது மாக்னா கட்டானாக்கா அடிப்படை உரிமைகள்னு சொல்லலாம், இல்லை பகுதி மூணுன்னு குறிப்பிடலாம். ஓகே, இது எல்லாமே பார்த்தோம்னா இப்போ தொடர்புடைய தகவல்கள் அடிஷ்னல் பாயிண்ட்ஸை நம்ம என்ன பார்த்தோம்னாக்கா சொத்துரிமை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நாற்பத்தி நாலாவது சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் படி அடிப்படை உரிமைகளில் ஏழாவது உரிமையாக இருந்த சொத்துரிமையை இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, விதி முந்நூறு ஏல ஒரு சாதாரண சட்ட உரிமையாக அதை வச்சுட்டாங்க. ஓகே, தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று, இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் லேட்டஸ்ட்டாக கேட்ட கொஸ்டின் தான். என்னன்னாக்கா சுதந்திர உரிமை இருக்கு பார்த்தீங்களா, விதி பத்தொன்பது ஐ சப் கிளாஸ் சில வச்சிருப்பாங்க. கூட்டுறவு சங்கம்ன்ற வார்த்தை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எதுனாக்கா தொண்ணூத்தி ஏழாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினொன்று. ஓகே, இப்போ இந்த அடிப்படை உரிமைகள் இருக்கு, இதை நிறுத்தி வைப்பதற்கான அதிகாரங்கள் ஏதாவது இருக்கா, யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நேஷனல் எமர்ஜென்சி விதி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு தேசிய நெருக்கடி நிலை அமலில் உள்ள போது பார்த்தோம்னாக்கா இந்த பத்தொன்பது சுதந்திர உரிமை, கருத்து சுதந்திரம், இந்தியாவில் எங்க வேணாலும் வசிக்க, இந்த எல்லாமே என்ன ஆயிடுது, ஆட்டோமேட்டிக்காக நிற்கக்கூடிய அதிகாரம் உண்டுங்க. விதி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கும். குடியரசுத் தலைவரோட என்ன பண்ணுவோம், இப்போ நேஷனல் எமர்ஜென்சியே பார்த்தோம்னா குடியரசுத் தலைவரோட கையெழுத்திடப்பட்ட ஒப்புதல் வந்தால் தான் நேஷனல் எமர்ஜென்சியை என்ன பண்ண முடியும்னா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நைன்டீன் செவன்டி ஃபைவ்க்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம்னாக்கா குடியரசுத் தலைவர் என்ன பண்ண அனுமதி கொடுத்தாலே பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்த சட்ட திருத்தத்தில் அது முடிஞ்சவொடனே கொண்டு வந்திருப்பாங்க. குடியரசுத் தலைவரோட கையெழுத்து ஒப்புதலோடு கண்டிப்பாக நேஷனல் எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணணும். அந்த முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டின் படி தேசிய நெருக்கடி நிலை அமலில் உள்ள போது விதி பத்தொன்பதில் உள்ள அடிப்படை உரிமைகள் எல்லாமே தானாவே நின்னுடும் அப்படின்னு குறிப்பிடும் விதி எதுன்னு பார்த்தோம்னாக்கா விதி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஓகே, ரெண்டு கொஸ்டின், ஒரு ரெண்டு ஆர்டிகல் மட்டும் விதி விலக்கு உண்டு. என்னன்னு பார்த்தோம்னாக்கா விதி இருபது மற்றும் விதி இருபத்தி ஒன்று. விதி இருபது என்னன்னாக்கா குற்றத்திற்கான தீர்ப்பிலிருந்து பாதுகாப்புன்னு சொல்லியிருப்பேன். விதி இருபத்தி ஒன்று தனி மனித சுதந்திரம். இது இரண்டுமே பார்த்தோம்னாக்கா தேசிய நெருக்கடி நிலை அமலில் உள்ள போதும் பார்த்தோம்னா இந்த ரெண்டு ஆர்டிக்கலும் வந்து தவிர்த்து பிற ஆர்டிகளை மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அரசியல் அமைப்புகளை நாடாளுமன்றத்தினால் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய விதி பார்த்தோம்னாக்கா இந்திய அரசியலமைப்பு விதி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா, இதான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நான் கொடுத்த டேட்டா. ஓகே, இந்த இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பில் சிலபஸ்ல எடுத்து பாருங்க. இந்தியன் பாலிட்டியில் உங்களுக்கு ஆல்ரெடி அடிப்படை முகவுரை நடத்தியாச்சு, இந்திய அரசியலமைப்போட விளக்கங்கள், அந்த அடிப்படை கூறுகள் அதெல்லாமே நடத்தியாச்சு, குடியுரிமையும் நடத்தியாச்சு. இப்போ இந்த டாபிக் அடிப்படை உரிமைகள் மட்டும் முடிஞ்சாச்சு. ஓகே, நம்ம எப்படி போனாலும் பார்த்தோம்னாக்கா சிலபஸ் படி தான் நம்ம கம்பல்சரி என்ன பண்ணுவோம், பயணம் செய்வோம். அதனால நீங்கள் எந்த வித தயக்கமும் இல்லாமல் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த வாரத்துலேருந்து நிறைய அப்டேட்ஸ் வரும். உங்களுக்கு டெஸ்ட் எல்லாமே நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். சின்ன சின்ன குயிஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் தான். அது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்லேருந்து ப்ராப்பராக எல்லா கிளாஸுமே செம்மையாக ஷெட்யூல் படி ப்ராப்பராக வரும். தமிழா, இலக்கணமா, இலக்கியமா அண்டு தமிழ் என்ன சொல்லியிருந்தேன், திருக்குறள் எடுக்கிறதா சொல்லியிருந்தேன், மேக்ஸ் சொல்லியிருந்தேன், ஜிகே டாபிக் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடும். என்ன ஒரு நம்ம ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு ஷோ பண்ணி காட்ட முடியல. இப்போ இது வந்து அடிப்படை உரிமைகள்னும் போது நான் இந்த டாபிக் அப்படியே எடுத்து காமிச்சிட்டேன். இப்போ இந்திய அரசியல் அமைப்புன்ற பாடத்தில் இது எல்லாமே உள்ளே வந்துட்டு இருக்கும். குடியுரிமை டென்த்துலேயே இருக்கும், டுவெல்த்து பாலிட்டிலே இருக்கும். அது எல்லாமே நான் உங்களுக்கு தனி பாடமாக உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டும் போது ஹைலைட் பண்ணி காட்டணும்னு வச்சுங்களேன். அந்த பாடத்தை ஒரு ஒன் ஹவரோ இல்லை ஹாஃப் அன் அவர் கிளாஸ்க்கு நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவேன். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஷோ பண்ணிங்கன்னு என்னோட வாய்ஸை கேட்கும்போது பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக அது புரியும், மனசில் அப்படியே பதியும். நீங்கள் ஆல்ரெடி புக்கில் படிச்சிருந்தாலும் பார்த்தோம்னாக்கா அது உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்னது தாங்க, ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்னது தான். நீங்கள் என்ன பண்ணணும், யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாது. படிக்க தயாராகிட்டீங்களா, படிக்க தொடங்கிட்டீங்களா, கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பாட்டுன்னு உங்கள் பாதையில் போய்க்கினே இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது. கரெக்டான பாதையில நம்ம போயின்னு இருக்கணும். அதுக்காக நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு எத்தாவது நாலாவது புக்கு அஞ்சாவது புக்கு எடுத்து வச்சுன்னு உட்காந்து இருக்கக்கூடாது. இப்போ அட் ப்ரெசன்ட் சிலபஸில் எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க, polity, economics plus unit six. Unit six பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிக முக்கியத்துவம் நாம கொடுக்கலான்னு இருக்கோம். யூனிட் சிக்ஸும் வந்து இப்போ இது போல் என்னென்ன முக்கியமான டாபிக்ஸ் இருக்கோ அது போல் யூனிட் சிக்ஸுக்கும் உங்களுக்கு தனி தனி டாபிக்ஸாக நோட் பண்ணி உங்களுக்கு கிளாஸாகவே எடுத்துருவேன். வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக் எல்லாமே உங்களுக்கு இது போல் கிளாஸாகவும் வந்துடும். அண்ட் ஆல்சோ நான் சொன்னால் போல் டிஸ்பிளேல ஷோ அப் ஆகி ஃபுல் சப்ஜெக்ட்ஸ் அந்த லெசன்ஸ் எடுக்கிறதும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ஓகே, நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாக்கா நம்மளுக்கான ஒரு சப்போர்ட்டிவ், அவ்வளோதான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுதான் எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை அளிக்கும். Thank you.